வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நாமக்கல் திருச்செங்கோடு சாலை ராஜா ரெஸ்டாரண்டில் நடைபெற்ற கராத்தே மாஸ்டர் தங்கம் அவர்களின் தீரா கராத்தே அகாடமி திறப்பு விழாவில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். வேலூர் பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற புது வழித்தட பேருந்து துவக்க விழாவில் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் கலந்து கொண்டு கொடியசைத்து பேருந்தை துவக்கி வைத்தார். நல்லிபாளையம் கோஸ்டல் இளங்கோ கேட்டரிங் கல்லூரியில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் K M D K Namakkal M P கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். நாமக்கல் பரமத்தி ரோட்டில் புதியதாக அமைந்துள்ள ஐஸ்வர்யா கருத்தரிப்பு மையம் திறப்பு விழாவில் K M D K Namakkal M P அவர்கள் கலந்து கொண்டு மருத்துவமனையை திறந்து வைத்தார். வாட்ஸ்அப் ப்ரொஃபைலில் இன்ஸ்டாகிராம் லிங்கை இணைத்துக் கொள்ளும் புதிய அப்டேட்டை அறிமுகம் செய்த மெட்டா. இந்த லிங்க் யார் யாருக்கு காட்ட வேண்டும் என்பதையும் நாம் எடிட் செய்து கொள்ளலாம். இந்தியாவும் ஜப்பானும் சேர்ந்து சந்திராயன் ஐந்து செயற்கைக்கோளை தயாரித்து விண்ணில் ஏவ உள்ளதாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் பேட்டி. ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை நிறுத்திக் கொள்ளுமாறும் சர்வதேச கப்பல் வழித்தடங்களை மிரட்டினால் சும்மா இருக்க மாட்டோம் என்றும் ஈரானுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரிக்கை. குரூ பத்து குழுவினருடன் நாசா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸின் டிராகன் விண்கலம் சர்வதேச விண்வெளி நிலையத்தை வெற்றிகரமாக சென்றடைந்தது. ஒன்பது மாதங்களாக அங்குள்ள சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் இருவரும் டிராகன் விண்கலம் மூலம் வரும் இருபதாம் தேதி பூமிக்கு திரும்ப உள்ளார்கள் என நாசா தகவல். டிஜிட்டல் பண பரிமாற்ற திட்டங்களுக்காக இங்கிலாந்து அரசின் உயரிய விருதுக்கு தேர்வு பெற்றுள்ள இந்திய ரிசர்வ் வங்கி நிர்வாகத்திற்கு பிரதமர் மோடி பாராட்டு. பதினாறாம் தேதி தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். பதினேழாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியின் இறுதிப் போட்டியில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியை எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்றது மும்பை இந்தியன்ஸ் அணி.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.